சிங்களர்களுக்கும் தமிழர்களுக்குமான பிணக்குங்கிறது பல நூற்றாண்டுகள் வரலாறு கொண்டது. ஆனால் அது உச்சம் தொட்டது 20ஆம் நூற்றாண்டுல தான். ஆங்கிலேயர்களுடைய பிடியிலிருந்து இலங்கைக்கு விடுதலை கிடைச்சப்போ அதோடைய ஆட்சி அதிகாரங்கிறது அதிகமாக சிங்கள அரசு கிட்ட தான் போய் சேர்ந்துச்சு. அதிகாரம் கையில் கிடைச்ச உடனே அகங்காரம் அதிகமாகி தமிழர்களை அழித்தொழிக்கக்கூடிய வேலையை செய்ய ஆரம்பிச்சது அந்த சிங்கள அரசு. தமிழர்களின் குடிப்பகுதிகள் குறைக்கப்பட்டுச்சு, தமிழ் மொழிக்கு அங்கீகாரம் மறுக்கப்பட்டுச்சு, சமாதான ஒப்பந்தங்கள் கிழிக்கப்பட்டுச்சு, சராமாரியா ஒடுக்குமுறை அரங்கேறுச்சு. அது எல்லாத்தையும் விட அடுத்த தலைமுறை மாணவர்களுக்கு கல்வியே தடைப்பட்டுச்சு. பொறுத்தது போதும், நம்மளுடைய உரிமையை அடிச்சு கேட்கறது தான் சரின்னு ஆயுதத்தை கையில் எடுத்தாரு ஒரு மாணவர். அவருடைய பெயர் வேலுப்பிள்ளை பிரபாகரன். தன்னை மாதிரியே சிந்திக்கும் சக மாணவர்களை ஒன்று திரட்டி அதிரடியான தாக்குதல்களை நடத்த ஆரம்பிச்சார். கூட்டமாக இருக்கிறத விட ஒரு அமைப்பாக இருக்கிறது தான் நமக்கு பலம், எதிரிக்கு பயம்னு சொல்லி தன்னுடைய 17 வயதுல புதிய தமிழ் புலிகள் அப்படிங்கிற ஒரு அமைப்பை உருவாக்கினார். அந்த தமிழ் புலிகள் தான் தமிழீழ தமிழர்களுடைய உரிமைக்காகவும் உணர்வுக்காகவும் தங்கள் உயிரை கொடுத்து போராடின தமிழீழ விடுதலை புலிகளா அதுக்கப்புறமா மாறினாங்க. தன்னுடைய கனவை கிட்டத்தட்ட தொட்டுவிட்டு சூழ்ச்சியால் மறைந்த திரு வே. பிரபாகரன் புதிய தமிழ் புலிகள் என்கிற தன்னுடைய அமைப்பை 1976ஆம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகள் என்று பெயர் மாற்றம் செஞ்ச வரலாற்று சிறப்புமிக்க நாள் இன்று.